ஏபிபியின் தமிழ் வணக்கம். மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை சமூக சேவைக்காக, அதாவது மருத்துவத்துறையில் சமூக சேவைக்கான விருதினை ஜனாதிபதியிடம் பெற்றுள்ளனர். இந்த அரவிந்த் கண் மருத்துவமனையின் இயக்குனர் நாச்சியாரிடம் இது குறித்து கேட்கலாம்.
இப்போது இந்த பத்மஸ்ரீ அவார்டு கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது முதல் விருதல்ல, இதுக்கு முன்னாடி 2 பேர் வாங்கியிருக்காங்க. டாக்டர் வெங்கட்சாமி என்னுடைய தமையனார் 70லேயே வாங்கியிருக்காரு. ரெண்டாவது என்னுடைய கணவர் சுமார் ஒரு 90ல் வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த விருது வந்து தனிப்பட்ட நபருக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு நிர்வாகத்தை நாங்கள் இவ்வளோ கொண்டு போகிறோம் அப்படிங்கிற இதுக்கு கூட்டு முயற்சி தான். இப்போ இந்த விருது கிடைக்கிறது எனக்கு என்னென்னா, ஒரு நம்ம பெரியவர் ஆரம்பித்தார், அதை நம்ம விடலை, தொடர்ந்து நம்ம முன்னேறி கொண்டுட்ருக்கோம். மக்களும் நம்ம மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருக்காங்க, அந்த நம்பிக்கை வீண் போகலை. இதை நம்ம இன்னும் எவ்வாறு இன்னும் வரும் காலங்களில் தொடர்ந்து இந்த சேவையை எப்படி நல்லா செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கக்னிஷன் தான் இந்த விருது.
ஓகே, நம்ம அரவிந்த் மருத்துவமனை எப்ப இருந்து செயல்பட்டு இருக்கு?
1976லேருந்து ஆரம்பிச்சது. அதாவது டாக்டர் வெங்கட்சாமி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அவர் ரிட்டையர்ட் ஆகி அவரோட வயசு 60 அப்போ தான் ஆரம்பித்தது. அது 76ல் முதல்ல மதுரையில் ஆரம்பித்தோம். இப்போ எங்கள் இதில் என்னென்னா, இந்த பணம் சொந்தம் கிடையாது, இது ஒரு ட்ரஸ்ட்டு. சம்பளம் தவிர மற்ற வருமானம் வர்றச்ச அந்த செலவு போக மீதி லாபத்தை வச்சு ஒரு 5 வருஷம் கழித்து இன்னொரு ஆஸ்பத்திரி ஆரம்பிப்போம். இப்போ அந்த மாதிரி இப்போ நாங்கள் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி ஒரு 14 ஆஸ்பத்திரி வச்சுருக்கோம். சின்ன கிராமங்களில் கண்ணொளி மையம் அப்படிங்கிற ஒரு சென்டர் வந்து ஒரு 108 வச்சுருக்கோம். அதில் இப்போ எங்களுடைய கொள்கை என்னென்னா, ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கும் வசதி எல்லாருக்கும் எல்லா கண் வியாதிகளும் நம்ம போக்கணும். இதில் மெயினாக வந்து நம்முடைய தேவையில்லாமல் அவங்களுக்கு வைத்திய செலவை கூட்டக்கூடாது, தரத்தை குறைக்கக்கூடாது, அவங்களோட பரிவோடு இருக்கணும், அந்த ஒரு பயம் போக்கணும், அவங்களே வரணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு நம்ம ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த சேவை தொடர்ந்து என்ன அடுத்த கட்டத்துக்கு என்ன மாதிரி
இதை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்னும் இப்போ எங்களுதில் என்னென்னா, இப்போ நேபாள், அப்புறம் இந்த மணிப்பூர், இம்ஃபால் அந்த ஏரியாவுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் எங்கள் லைக்கோ மூலமாக. வளர்ச்சி இப்போது ஆஃப்ரிக்காவில் ஒரு ஆஸ்பத்திரி அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஆனால் நாங்கள் கன்சல்டேஷன் பண்ணுறோம். உலகளவுலையும் இதை கொண்டு போகிறோம். இந்த மாடல் நமக்கு வெற்றியாக கிடைச்சதுனால இதே மாடல், இதே ஒர்க் கல்ச்சர், இதே மேனேஜ்மெண்ட் ஸ்டைல், இந்த இதில் கொஞ்சம் கூட நழுவாமல் நம்ம கொண்டு போனோம்னா நம்மளால் எல்லா தேவையில்லாமல் எல்லா உலகத்துக்கு எல்லா நாட்டுக்குமே நம்ம கொண்டு போகலாங்கிற மாதிரி.
நன்றி.